வைக்கட்டும். பெற்றோர்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் இஸ்லாம் அல்லாத யாரா மனிதன் அப்படிங்கிற யாரை நீ எடுத்தாலும் அவன் தன் பிள்ளைக்கு நினைக்கிறது என்ன தெரியுமா? என் பிள்ளை நல்லா வாழணும் அப்படிங்கிறது தான். ஆனா ஒரு முஸ்லீம் அப்படி நினைக்க மாட்டான். என் பிள்ளை நல்லா வாழணும் ஒரு முஸ்லீம் நினைக்க மாட்டான். அப்படி இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லீம்கள் நினைக்கிறாங்கிறது தான் என்னுடைய வாதம். அதோடைய விளைவுதான் மார்க்கத்தின் அடிப்படையில பிள்ளைகளை அவர்களால் வளர்க்க முடியும். நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசுவோம். இன்றைய வாலிபரோட நிலைமை நான் சொல்றேன், நான் பார்க்கக்கூடிய வாலிபரோட நிலைமை நான் சொல்றேன். அந்த வாலிபர் MBBS படிச்சிருப்பார், அவர் ஒரு டாக்டரா இருப்பாரு. பேர் கேட்டீங்கன்னா அப்துல்லாவா இருக்கும், இல்ல அப்துல் ரஹ்மானா இருக்கும். ஆனா அந்த MBBS படிச்ச டாக்டருக்கு குர்ஆன் ஓத தெரியாது. ரஹ்மானா, அப்துல் ரஹ்மானா இருப்பாரு, அப்துல் ரஹீமா இருப்பாரு. நாகூர்லயே நாகப்பட்டினத்திலேயே பெரிய இன்ஜினியரா இருப்பார். இன்ஜினியர் யாருக்கு சூப்பர்னு கேட்டா அவரை சொல்லுவாங்க எல்லாரும். அந்த அளவுக்கு டேலண்ட் அவங்க பெற்றோர்கள் அவரை வளர்த்திருப்பாங்க. ஆனா அவருக்கு குர்ஆன் ஓத தெரியாது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இங்கதான் நீங்க வித்தியாசத்தை புரியணும். நல்லவர்களாக வாழ்வதற்கும் நல்லா வாழ்வதற்குமான விஷயம் வித்தியாசம். நல்லா வாழ்றதுன்னா இதுதான் நம்முடைய எண்ணம். அதோடைய வெளிப்பாடு என்ன? இன்ஜினியர் ஆகிட்டோம். ஆனா அவர் ஒரு முஸ்லிமா, ஒரு நல்லவனா இந்த உலகத்துல வாழ்றவன நம்ம மாத்தல. MBBS படிக்க வச்சுட்டோம், ஆனா அவனை நல்லவனா வாழ்றதுக்கான வாய்ப்பை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கல. நான் கேட்கிறேன், எவ்வளவோ டிகிரி முடிச்ச பிள்ளைகள் தன் பெற்றோர்களை கவனிக்காத சூழ்நிலை பார்க்கிறோமா இல்லையா? மனைவி வந்தாலும் பெற்றோர்களை எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோமா இல்லையா? மனைவியோட சரியான முறையில் நடந்து கொள்ளாத எத்தனையோ கிராஜுவேட் வாங்கின ஆட்களை பார்க்கிறோமா இல்லையா? உண்மை நிலவரம் இன்னைக்கு இதுதான். என்ன எங்க பிரச்சனை? பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறத மட்டும்தான் நம்ம நினைவுல வைக்கிறோமே தவிர நல்லவர்களா இருக்கணுங்கிறத நம்ம நினைவுல வைக்கிறதே இல்லை. ஆனா ஒரு முஸ்லீம் என்னுடைய பிள்ளைங்க முதல்ல நல்லவர்களாக வளரணும் அப்படிங்கறத ஒரு அடிப்படையா இருக்கணும். இது மட்டும் இருந்தா போதுங்க. நான் சொல்றேன், உங்க பிள்ளைங்க நீங்க நல்லா இந்த உலகத்துல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறது தேவையே இல்லை. என் பிள்ளைங்க நல்லவர்களா இருந்தா போதும் நீங்க நினைங்க, அல்லாஹ் அவர்களை இந்த உலகத்துல நல்ல விதமா வாழ வைப்பான். இதுதான் ரூல். ஆனா நாம எதுக்கு ஆசைப்பட்டு போராடுறோம்னா அவர்கள் நல்லா வாழ வைக்கிறதுக்காண்டி போராடுறோம் இல்ல. நாம போராட வேண்டியது அவர்கள் நல்லவர்களா வாழ வைக்கிறதுக்கு. அப்ப குர்ஆனும் சுன்னாவும் சொன்ன அடிப்படையில மட்டும்தான் அவர்களை நல்லவர்களா நாம உருவாக்க முடியும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை நம்முடைய கை சேதம்? ஒரு நாளுடைய பெரும் பகுதி ஒதுக்கப்படுறது எதுக்கு? இந்த உலகம் சார்ந்த கல்விக்கும் உலகம் சார்ந்த விஷயங்களுக்கும். நான் அதை தப்பு சொல்லல, அது தப்பு அப்பெல்லாம் உலக கல்வியில படிக்க வைக்காதீங்கன்னா நான் சொல்லல.
அவனுடைய வாழ்க்கையில இஸ்லாத்தோட அதை படிக்கணும். ஃபஜருக்கு எழுந்திருக்காத தொழுகை கடமையான ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு எழுந்திருச்சு போறதை நீங்க அனுமதிப்பீர்களே ஆனால் உங்க பிள்ளைங்க நல்லவனா வாழ்றதுக்கு நீங்க உதவி செய்யல, நல்லா வாழ்றதுக்கு மட்டும்தான் நீங்க பிளான் பண்றீங்கன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டையும் நான் பிரிச்சு வித்தியாசப்படுத்தி நான் உங்களுக்கு பேசுறேன். உங்க பிள்ளைங்க நல்லவர்களாக வாழ வேண்டும் நீங்க ஆசைப்பட்டால், உண்மையிலேயே உங்களுக்கு அந்த ஆசை உறுதியாக இருக்குமானால் உங்க பிள்ளைக்கு நீங்க சொல்லுவீங்க, நீ ஃபஜர் தொழுவலைன்னா உனக்கு ஸ்கூல் கிடையாது, நீ ஃபஜர் தொழுவனா உனக்கு காலேஜ் கிடையாது, நீ ஃபஜர் தொழுவனா உனக்கு காலை உணவு கிடையாது, நீ ஃபஜர் தொழுவனா உனக்கு மதிய உணவு கிடையாது. சொல்லுவோமா நம்ம யாராச்சும்? ஆனா அதே புள்ள ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா சொல்லுவோம் சாப்பாடு கிடையாது. சொல்லுவோமா இல்லையா? ஸ்கூலுக்கு போக மாட்டேன், 9 மணி கிளம்பிட்டாதான் போக மாட்டேன், உனக்கு காலை சாப்பாடு கிடையாது கட்டு சொல்லுவோமா மாட்டோமா? ஆனா ஃபஜருக்கு போகாத பிள்ளைய தூங்க போட்டுட்டு ஏன் நம்ம இந்த மாதிரி எதுவுமே சொல்றது இல்ல? அப்ப நாம எந்த எண்ணத்துல வாழறோம்? என் பிள்ளை நல்லா வாழ்ந்தா போதும். அதோட விளைவுதான் இன்றைக்கு பல சிறார்கள் பெரியவர்களுக்குரிய கண்ணியத்தை கொடுக்கிறது இல்ல, பெரியவர்களை மரியாதை குறைவா பேசுறாங்க, பெரியவர்கள் சொல்றதை கேட்கறது இல்ல. உண்மையா இல்லையா? நான் ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்றேன். இரண்டு சிறுவர்கள் மார்க் அடிப்படையில் அழகான முறையில் வளர்த்திருக்கப்பட்ட ரெண்டு சிறுவர்கள். சரியான அந்த சம்பவத்தில் அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு வயதானவர் பள்ளியில வந்து உதவி செய்யறாரு. நான் சொல்றது இமாம்களுடைய காலத்துல தவறான முறையில உதவி செய்யறாரு. அது உதவுடைய அந்த வரிசை முறையை மாத்தி செய்யறாரு. இப்ப இந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு தெரியுது அவர் தப்பா செய்யறாரு அப்படின்னு. இப்ப இந்த பிள்ளைங்களுடைய பக்குவத்தை பாருங்க. அவங்கள்ட்ட போயிட்டு ஷேக் ஷேக் அப்படின்னா வயசு யாருக்கு கூட இருக்கும் அவங்க ஷேக்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, யா ஷேக், நாங்க உதவி செய்யறோம், அது சரியா நீங்க பாருங்க. எந்த அளவுக்கு அந்த சின்ன பிள்ளைங்க வளர்த்திருக்கப்பட்டிருப்பாங்க. நான் உதவி செய்யறோம், அது சரியா நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இவங்க உதவி செஞ்சு காமிக்கிறாங்க. இவங்க உதவி செஞ்சு காமிக்கும் போது அந்த வயசான ஆளுக்கு என்ன ஞாபகம் இருக்கு, எப்படி சரியான முறையில் உதவுங்கிற ஞாபகம் வந்து அந்த ரெண்டு பேருக்காக துவா செய்யறாங்க. இப்ப இந்த சிறுவர்கள் போயிட்டு நீங்க இப்படி தப்பு தப்பா செய்றீங்கன்னு சொன்னாங்களா? இல்ல, இவங்க சொன்னது நாங்க செய்யறோம் சரியான்னு பாருங்க. அப்ப அவங்க அந்த பெரியவர் என்னவா பார்த்தாங்க, சின்ன பிள்ளைங்க கேட்கறாங்க பாப்போமே. அப்ப பார்க்கும்போது அவங்க நினைவுக்கு வருது, ஒதுவுடைய முறை இது இல்ல, இவங்க செய்யறதுதான், நாம செஞ்சிட்டு இருக்கிறது தப்புங்கிறத உணர்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு அந்த சின்ன பிள்ளைங்க வளர்த்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு மத்தியில வாழக்கூடிய சின்ன பிள்ளைங்க நீங்க உங்க வீட்டிலேயே பார்க்கலாம், பாட்டி சொல்றதை கேட்கறது கிடையாது, பாட்டியா சொல்றதை கேட்கறது கிடையாது, பாட்டினா சொல்றதை கேட்கறது கிடையாது, பாட்டியாவை மரியாதை இல்லாம பேசுறா, பாட்டினாவை மரியாதை இல்லாம பேசுறா. எத்தனை பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க இல்லையா? நல்ல ஒரு விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலும் மக்தப் மதரசாவுல கம்ப்ளைண்ட் வரும், புள்ள சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், புள்ள அடங்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. எந்த அளவுக்கு பெற்றோர்கள் பிள்ளையோட விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப நம்பிக்கை இழந்து போயிட்டாங்கன்னா, ஸ்கூல் லீவ் விட்டுட்டா உங்க பள்ளிவாசல்ல இருக்கிற இமாமுக்கு போன் வரும், இமாம் மக்தப் மதரசா நீங்க எப்ப ஆரம்பிக்க போறீங்க, சம்மர் கிளாஸ் எப்ப ஆரம்பிக்க போறீங்க, மக்தப் மதரசா டைம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டீங்களா? எதுக்கு? பிள்ளைங்களை வச்சு மேய்க்க முடியல. பெற்றோர்கள் பல பேருடைய குமுறல் இன்னைக்கு. என்ன காரணம்? இதுக்கு யார் காரணம்? பிள்ளைங்களா? இல்ல, நாம தான் காரணம். என் பிள்ளை சொல்லு பேச்சு கேட்கல, அதுக்கு நான் தான் காரணம். வேற யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சொல்லுவாங்க, சில பிள்ளைங்க கெட்ட வார்த்தை பேசுனுச்சுன்னா அந்த பிள்ளை கெட்ட வார்த்தை பேசுனுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையிலே சம்பவம் என்ன தெரியுமா? அந்த பிள்ளை கெட்ட வார்த்தை பேசல, கேட்ட வார்த்தையை தான் பேசுது இல்லையா? இயல்புலேயே என்ன தானா உருவாயிடுமா என்ன கெட்ட வார்த்தை? அந்த பிள்ளை கெட்ட வார்த்தை பேசல, கேட்ட வார்த்தையை தான் பேசுது. அப்ப பிள்ளைங்க முழுக்க முழுக்க உருவாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அரபில ஒரு அழகான ஒரு கவுல், ஒரு கூற்று.